வணக்கம் நண்பர்களே, நான் அரசுஜா. இன்னைக்கு crime ஸ்டோரிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட கேட்டுட்டு இதுக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியது இருக்கு. அது கல்யாணமா இருக்கலாம், வேலை, படிப்பு, இப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய சூழல்ல நம்ம அம்மா அப்பா கிட்ட கேட்கணுமா வேணாமா, வீட்டுல இருக்கிற மூத்தவங்கள்ட்ட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாமா வேணாமா? ஒருவேளை இப்படி கூட சொல்லலாம், அவங்க வேற ஜென்ரேஷன் ஜி, நம்ம வந்து ஜென்சி, அதனால நம்ம வேவ் லென்த் அவங்க வேவ் லென்த் செட் ஆகாது, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அவ்வளோ அனுபவம்லாம் கிடையாது, இது என்ன மாடர்ன் ட்ரெண்டு, இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற நபரா நீங்க? இது சரியா தப்பா? இந்த கேள்விக்கான பதிலை நீங்க சொல்ல வேணாம், உங்க மனசுலயே வச்சுக்கோங்க. இந்த வீடியோடைய இறுதி பகுதியில இதை பத்தி நம்ம பேசலாம். சரி, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. தென்காசி மாவட்டத்துல குத்துக்கல் வலசை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியை சேர்ந்தவங்க அபிராமி. அபிராமி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. சின்ன வயசுலயே தன்னுடைய உழைப்புல தான் வாழ்க்கையில மேல வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண். இவங்க அதனாலேயே ஒரு பியூட்டி பார்லரை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. காலையில எட்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு பியூட்டி பார்லர் போய் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தினமும் தன்னுடைய ஸ்கூட்டியில வேலைக்கு போயிட்டு இருந்த அந்த பெண் ஒரு நாள் ஸ்கூட்டியில வந்துட்டு இருக்கும்போது அவங்க ஸ்கூட்டி பஞ்சர் ஆயிருது. ஒன்பது மணிக்கெல்லாம் பியூட்டி பார்லர் போய் திறக்கணும், ஏன்னா நிறைய கிளைண்ட்ஸ்லாம் வர வேண்டியது இருக்கு அப்படின்னால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளிட்டு போனவங்களுக்கு அங்க இருந்த ஒரு மெக்கானிக் ஷாப்பை பார்த்ததும் மூச்சு வந்துச்சு. அப்பதான் உடனே அந்த பைக் கொண்டு போய் அங்க விட்டுட்டு எப்படியாவது சீக்கிரம் அதை சரி பண்ணி கொடுக்க முடியுமா, ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி கெஞ்சினாங்க. அப்போ அந்த மெக்கானிக் ஷாப்ல காளிராஜ்னு சொல்லிட்டு ஒரு பையன், இருபது வயசு பையன் தான், ரொம்ப துரு துருன்னு இருந்த பையன். இந்த பெண் வந்து அவ்வளோ அர்ஜென்சி அப்படின்னு சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியா தான் பார்த்துட்டு இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த ஸ்கூட்டியை பஞ்சர் ஓட்டுறான். சரியா மூணு நிமிஷத்துல பஞ்சர் ஓட்டி கொடுத்ததும் அபிராமிக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். அவன் கையில எக்ஸ்ட்ரா ஒரு நூறு ரூபா கொடுத்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியை எடுத்துட்டு போனவங்க. அன்னைக்கு அவங்க சீக்கிரமா பியூட்டி பார்லர் போயிட்டு கிளைண்ட்ஸ் எல்லாம் அவங்க சந்திச்சு வேலையை முடிச்சாங்க. அதனால அவங்களுக்கு பரம திருப்தி. அதனால என்னவோ அன்னைக்கு ஈவினிங் அந்த கடையை கிராஸ் பண்ணி போகும்போது வண்டியை நுப்பாட்டிட்டு அந்த காளிராஜுக்கு ஒரு thanks சொல்லிட்டு போனாங்க. இந்த நட்பு கொஞ்சம் கொஞ்சமா எப்படி ஆயிப்போச்சுன்னா, அந்த பெண் அந்த வழியா போகும்போதெல்லாம் காளிராஜா பத்தி ஒரு ஹாய் சொல்லுவாங்க, அவனும் பேச ஆரம்பிச்சான். ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுனால பேசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இந்த பேச்சு எப்படி ஆயிடுச்சுன்னா, தனியா போயிட்டு டீ சாப்பிட்ற அளவுக்கு, ஹோட்டலுக்கு போற அளவுக்கு நட்பு வளர்ந்துட்டே இருக்கும்போது காளிராஜுடைய அம்மா பேரு உமா, காளிராஜுடைய அப்பா பேரு கண்ணன். உமாவுக்கு ஒரு தகவல் வருது இந்த மெக்கானிக் ஷாப்ல இருந்து, உங்க பையன் இப்பெல்லாம் ஒழுங்கா வேலைக்கு வர்றதே கிடையாது, ஏதோ ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கான், என்னன்னு கொஞ்சம் பார்த்து கண்டிச்சு வச்சுங்கம்மா அப்படிங்கிற தகவல் தான் அது. இதை கேட்டதும் உமா பதறி போயிட்டாங்க. சின்ன வயசு பையன், வெறும் இருபது வயசு தான், இப்பவே ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கானா. பையன் வீட்டுக்கு வந்ததும் இதை பத்தி கேட்டணும் அப்படின்னு முடிவு பண்ண அம்மா அன்னைக்கு காளிராஜ் வீட்டுக்கு வந்ததும் வந்த உடனே சாப்பாடு போடுற வேலையில நீ எந்த பொண்ணு கூட சுத்திட்டு இருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னதும் காளிராஜுக்கு ரொம்ப நாளா அம்மா கிட்ட இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த விஷயத்த அம்மாவே கேட்கறாங்க அப்படிங்கிறத சந்தோஷமா எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்த அவன் உடைச்சான். அம்மா, கொஞ்ச நாளா ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மாவுக்கு இடியை தூக்கி அவங்க தலையில போட்ட மாதிரி இருக்கு. சரி, அந்த பொண்ணை பார்க்கலாம், ஒரு நாள் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் காளிராஜ் அபிராமியை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அபிராமியை பார்த்ததுமே காளிராஜுடைய அம்மாவுக்கு அபிராமியை சுத்தமா பிடிக்கவே இல்லை. அவங்கள அனுப்பி வச்சுட்டு காளிராஜ்கிட்ட சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு ரொம்ப வயசான மாதிரி இருக்காங்களே, இந்த பொண்ணை ஏன்டா நீ லவ் பண்ற, இந்த பொண்ணை பார்த்ததுமே நல்ல பொண்ணு இல்லை அப்படிங்கிறது தெரியுது, இந்த பொண்ணுகிட்ட ஏன்டா நீ சிக்கிக்கிட்ட அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காளிராஜ் சொல்றான், ஆமாமா, இந்த பொண்ணுக்கு வந்து என்னை விட அஞ்சு வயசு கூட, இருபத்தஞ்சு வயசு தான், ஆனா கூட நாங்க பண்றது உண்மையான காதல், இந்த காதலை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல அம்மா சொல்றாங்க, நான் வேணுமா இல்ல அந்த பொண்ணு வேணுமான்னு நீ முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொன்னதும் அது வரைக்கும் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குன அவங்க அம்மாவை தூக்கி போட்டு எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு அன்னைக்கே போயிடுறாரு காளிராஜ். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காளிராஜ் அபிராமியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆரம்பத்துல ரொம்ப எல்லாமே சரியாவே போயிட்டே இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இவங்க தங்கியிருந்த அந்த வீட்டுக்கு ரெண்டு குழந்தைகள் அடிக்கடி வர ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வயசுல ஒரு ஆண் குழந்தையும் நாலு வயசுல ஒரு பெண் குழந்தையும். இந்த ரெண்டு குழந்தைகள் மேலேயும் அபிராமிக்கு அவ்வளோ அன்பு. அந்த குழந்தைங்க வந்தோடனே எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுறதாகட்டும், ட்ரெஸ்ஸை மாத்தி விடுறதாகட்டும், இப்படி இவ்வளோ அன்பா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமிட்ட கேட்கிறான். இல்லைங்க, இந்த குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது, பக்கத்து தெரு பிள்ளைங்க, சின்ன வயசுல நான் தான் வளர்த்தேன், அதனால இந்த பிள்ளைங்க மேல எனக்கு ஒரு ஈர்ப்புங்க, ஒரு அன்புங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் கூட காளிராஜுக்கு அந்த பெண் குழந்தைய பார்க்கும் பொழுது அப்படியே அபிராமியை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. சந்தேகம் ரொம்ப அதிகமாகவே இதை பத்தி துருவி துருவி விசாரிக்கும் போதுதான் ஒரு நாள் நைட்டு ரெண்டு பேரும் தனிமையில இருக்கும்போது அபிராமி மெல்லமா ஒரு விஷயத்த ஓப்பன் பண்ணாங்க. ஆமாங்க, நீங்க சந்தேகப்பட்டது உண்மைதான், அந்த ரெண்டு குழந்தைகளும் எனக்கு பிறந்த குழந்தைங்க தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதிர்ச்சியோட உச்சத்துக்கே போறாரு காளிராஜ். அபிராமி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அபிராமிக்கும் தங்கராஜுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. ரெண்டு பேருடைய குடும்ப வாழ்க்கையில ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அபிராமிக்கும் தங்கராஜுக்கும் நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருந்திருக்குது. அந்த சண்டையோட ஒரு உச்சக்கட்டத்துல பாய்சன் குடிச்சிட்டு இறந்து போயிறார் தங்கராஜ். அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்ட அபிராமி சொந்தக்காரங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பணம் வாங்கி தான் ஒரு பியூட்டி பார்லர் வச்சுட்டு அதை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்கும் போது தான் நான் உங்களை பார்த்தேன், உங்களை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் நீங்களும் லவ் சொன்னீங்க, எனக்கும் உங்க மேல காதல் இருந்ததுனால இந்த பழசெல்லாம் நான் மறக்கணும்னு நினைச்சேன், இந்த பழசை எதுக்கு போய் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு உங்களையும் வருத்தப்படுத்திக்கிட்டு, அதனாலதான் ஃபுல்லா நான் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டதும் காளிராஜுக்கு இந்த பெண் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டாளே அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும், நான் பண்ணது உண்மையான காதல் இல்லையா, அதனால இதெல்லாம் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த அப்படியே மறந்துட்டு அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சான். ஆனாலும் கூட அவங்க அம்மா மேல மிகப்பெரிய மரியாதை வந்துச்சு காளிராஜுக்கு. இவன் நேரா ஒர்க் ஷாப்புக்கு போனதும் அவங்க அம்மாவுக்கு முதல் முறையா ஃபோன் பண்றான். அதாவது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஏறக்குறைய ஒரு வருஷம் அம்மா கிட்ட பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்திருக்குது. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்க சொன்னது உண்மைதாம்மா, அந்த பெண் வந்து என்னை ஏமாத்திருக்கா, அவளுக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை வேற இருக்குமா அப்படின்னு தகவல் சொல்றான். ஆனா இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, நீ எடுத்த முடிவு தான், இருந்தாலும் நீ நல்லபடியா வாழ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சவன் அந்த வீட்டுக்குள்ள ஒரு நாள் இந்த அபிராமியுடைய ஆதார் கார்டை பார்த்தவன் இன்னும் ஷாக் ஆயிட்டான். என்னன்னா அபிராமிக்கு முப்பத்தி மூணு வயசு அப்படின்னு ஆதார் கார்டை பத்தி அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா இவங்கிட்ட சொன்னதோ இருபத்தஞ்சு வயசு தான். ஏறக்குறைய பத்து வயசு வித்தியாசம் அபிராமிக்கும் இந்த காளிராஜுக்கும். இப்படி இந்த பொண்ணு நிறைய பொய் சொல்லியிருக்கா அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் அந்த அபிராமியுடைய கேரக்டர் மேலேயே ஏகப்பட்ட சந்தேகம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தினம் தினம் சண்டை போட ஆரம்பிக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு நாள் வீட்டுல சண்டை போட்டுட்டு ஒர்க் ஷாப்புக்கு வேலைக்கு போறான். எப்போதுமே காளிராஜ் வேலைக்கு வந்ததும் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிடுவான். ஆனா அன்னைக்கு காளிராஜ்கிட்ட இருந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் வரவே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, பையன் ஃபோன் பண்ணவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் தன்னுடைய மகனுக்கு இவங்களே ஃபோன் பண்றாங்க. ஆனா சுவிட்ச் ஆஃப்னு சொல்லி தொடர்ச்சியா வருது. அதனால ஒரு வாரம் கழிச்சு அந்த மெக்கானிக் ஷாப்புக்கே போய் விசாரிக்கிறாங்க. அப்போதான் அங்க சொல்றாங்க, உங்க பையன் வேலைக்கு வர்றதில்ல, அவன் ஏதோ வெளியூர் போயிட்டானாமா அப்படின்னு சொன்ன அந்த தகவலை கேட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அந்த பையன் அப்படின்னு சொல்லி காளிராஜுடைய நண்பர்களை அவங்க வீட்டுக்கு அனுப்புறாங்க. அப்படி போன நண்பர்கள்ட்ட அபிராமி என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர்ல இருந்து வேலை பார்க்கறது இவருக்கு பிடிக்கல, அதனால திருப்பூருக்கு போயிட்டாரு, அங்க நல்ல சம்பளத்துல வேலைக்கு சேர்ந்துட்டாராம், அடிக்கடி பேசுறாரு, பணமும் கொடுத்து அனுப்புறாரு, ஆனா அவருடைய போன் வந்து உடஞ்சு போச்சான், அதனாலதான் அவங்க அம்மாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணலையாம், உங்க அம்மா கிட்ட சொல்லிருங்க அவர் பத்திரமா இருக்கிறாராம், ஃபோன் வாங்கினதுக்கு அப்புறம் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. எந்த தகவலை நண்பர்கள் வந்து அம்மாட்ட சொன்னதும் அம்மாவுக்கு மனசெல்லாம் கேட்கல. எப்படி இருந்தாலும் இந்த காலத்துல ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா கூட போதுமே ஒரு போனை வாங்கிடலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டோட போனை வாங்கி கூட என்கிட்ட பேசியிருக்கலாம், இந்த பையன் இப்படி இருக்கானே, நம்ம மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லையே அப்படின்னு ஒருத்தருடைய அம்மா இருந்திருக்காங்க. அபிராமி கிட்ட அவங்க வீட்டை சுத்தி இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காளிராஜ் எங்க ரொம்ப நாளா காணுமே அப்படின்னு கேட்கிற எல்லாருக்குமே அவங்க சொல்ற பதில் திருப்பூருக்கு போயிட்டாரு, அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு, பணம் அனுப்புறாருன்னு சொல்லிட்டு இந்த கதையை அவங்க சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு ஆறு மாசம் கழிச்சு காளிராஜோடைய அம்மா உமா மார்க்கெட்டுக்கு போறாங்க. அபிராமி இன்னொருத்தர் கூட பைக்ல போறதை பாத்துடுறாங்க. ரொம்ப நெருக்கமா போறதையும் பார்த்துட்டு இந்த பெண் வந்து யார் கூட இவ்வளவு நெருக்கமா இருக்கான்னா அப்போ காளிராஜுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும், அப்போ அவன் எங்கதான் போயிட்டான் அப்படின்னு சந்தேகம் மெல்ல வர ஆரம்பிக்குது. உடனடியா தென்காசி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இவங்க கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்த போலீஸ் ஸ்டேஷன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை, அதனாலதான் இவங்க வந்து முன் விரோதம் காரணமாக ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அபிராமி என்ன சொல்றாங்கன்னா, அவரு திருப்பூருக்கு போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி அதே பழைய கதையை சொல்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்ச போலீஸ் வந்து சரி ஓகே, அவர் வந்து சம்பாதிக்க போயிருக்கிறாரு, வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ரீதியில இந்த கேஸை கிடப்புல போட்டுடுறாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், இப்படி மூணு வருஷம் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காளிராஜோடைய அம்மாவுக்கு மட்டும் தூக்கம் வரவே இல்லை. தன்னுடைய மகனுக்கு ஏதோ தப்பா நடந்திருக்கு, தன்னுடைய மகன் ஏதோ ஆபத்துல இருக்கான், மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு தோணுனதுனால இவங்க அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. என் பையனை எப்படியா கண்டுபிடிச்சு கொடுங்க, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதன் அடிப்படையில காவல்துறை கண்காணிப்பாளர் இந்த அபிராமியை கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அபிராமியை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது இந்த அபிராமிக்கும் ஒரு ஆணுக்கும் சமீப காலமா தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அவருடைய என்கொயரியில தெரிஞ்சுக்கிறார். யாரு கூட இந்த அபிராமி சுத்திட்டு இருக்காங்களோ அவர் பேரு மாரிமுத்து. அந்த மாரிமுத்தையும் ஸ்டேஷன் அழைச்சிட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாரிமுத்துக்கு முப்பத்தொன்பது வயசு. இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அன்பா விசாரிச்சதுல இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேருமே உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காளிராஜுக்கும் அபிராமிக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் போயிட்டே இருந்திருக்குது. அதே மீறி நான் பண்ணது உண்மையான காரணம், அதனால என்னுடைய பொண்டாட்டிக்கு வயசு அதிகமானாலும் பரவாயில்ல, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, நான் அவ கூட தான் வாழ்வேன் அப்படின்னு உறுதியா முடிவெடுத்த காளிராஜ் தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார். அப்படி ஒரு நாள் மெக்கானிக் ஷாப் போன அவர் மதிய நேரத்துல பியூட்டி பார்லருக்கு போயிருக்கிறார். அந்த பியூட்டி பார்லர்ல மாரிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் கூட ரொம்ப நெருக்கமா தன்னுடைய மனைவி பேசிட்டு இருக்கிறத பாக்குறார். வீட்டுக்கு வந்ததும் இதை பத்தி விசாரிக்கிறார். இல்லைங்க, அவரு ரொம்ப வருஷமா என்னுடைய கிளைண்ட்டு, அதனாலதான் பேசிட்டு இருக்கேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமும் அப்படி பியூட்டி பார்லர் போகும்போதெல்லாம் எல்லா நேரத்திலையும் இந்த மாரிமுத்து அங்க இருந்து ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருக்கிறத கவனிச்சவர் ஒரு நாள் நைட்டுல தன்னுடைய மனைவி அபிராமியுடைய போன் எடுத்து அதை செக் பண்ணி பார்க்கிறாரு. அப்போதான் தெரியுது, மாரிமுத்தும் அபிராமியும் வாட்ஸ்அப் சேட்ல ரொம்ப ஆபாசமா வீடியோக்களையும் போட்டோக்களையும் ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க, ரொம்ப மோசமா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச பொழுது உடஞ்சு போயிடுறாரு. காலையில எழுந்ததும் காளிராஜ் அபிராமி கிட்ட என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பை காட்டி பேசியிருக்கிறாரு. என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம திக்கு முக்காடிக்கு போயிருக்கிறாங்க அபிராமி. அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் நீ பியூட்டி பார்லர் போக வேணாம், எல்லா பிசினஸையும் நான் பாத்துக்கிறேன், நீ குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டுல இரு அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறார். சரிங்க, நான் இனிமே உங்களுக்கு உண்மையா இருக்கேன், ஒழுக்கமா நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபிராமி இருந்திருக்காங்க. ஒரு ரெண்டு மாசம் அபிராமி மாரிமுத்தை பார்க்காம பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் தாக்கு பிடிக்க முடியாம மாரிமுத்தை நேரா போய் பாக்குறாங்க. காளிராஜ் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா ஒண்ணு அவனை வீட்டை விட்டு துரத்தணும், அப்படி வீட்டை விட்டு அவன் போகல, உன்னை விட்டு போகல அப்படின்னா இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
இல்லை அவன் வீட்டை விட்டு போற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்போ நம்ம அவனை தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க. அப்படி முடிவெடுத்த அந்த வேளையில தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாசம் ஒரு நாள் மெக்கானிக் ஷாப் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு காளிராஜ். காளிராஜுக்கு நல்லா சமைச்சு போட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அன்பா பரிமாறி இருக்காங்க. பால்ல மயக்க மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க. அதை குடிச்ச அஞ்சு நிமிஷத்துல மயக்கப்பட்டிருக்காரு காளிராஜ். அங்கிருந்து அபிராமி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய போன் மூலமா மாரிமுத்தை வர வச்சிருக்காங்க. வந்த மாரிமுத்து ரெண்டு கத்தியை கையில கொண்டு வந்தார். அதுல ஒரு கத்தியை அபிராமி வாங்கியிருக்காங்க. மாரிமுத்து ஒரு கத்தியாலையும் அபிராமி ஒரு கத்தியாலையும் மாறி மாறி காளிராஜுடைய நெஞ்சில குத்துறாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துல ரத்த வெள்ளத்துல காளிராஜ் வந்து இறந்து போறார். இறந்து போன இந்த பாடியை என்ன பண்ணலாம், எரிச்சிடலாமா இல்ல ஆத்துல கொண்டு போய் விட்டுறலாமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போதுதான் அந்த வீட்டுக்கு இன்னொரு நபர் வர்றாரு. அவர் பேரு முருகேசன். இந்த முருகேசன் யாரு அப்படின்னா அந்த ஏரியாவுல பால் ஊத்திட்டு இருக்கிற ஒரு பால்காரு. இந்த முருகேசன் ஏன் அங்க வர்றாரு அப்படின்னா இந்த அபிராமிக்கு முருகேசன் கூட ஏற்கனவே கள்ள தொடர்பு இருந்திருக்குது. அதனால முருகேசன் அங்க வந்தான். வந்தவன் இப்படி ஒருத்தனை கொலை பண்ணி கிடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணணும், நீ உதவி பண்ணு, இதை கொண்டு போய் ஆத்துல போட்டுடலாமா அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் கேட்கும் பொழுது முருகேசன் சொல்லியிருக்கான், எப்போதுமே கிராமங்கள்ல இன்னும் ஒரு வழக்கம் இருக்குது. வீட்டுல வளர்க்குற மிருகங்கள் இருக்குல்ல, ஒரு ஆடு, கோழி, நாய்கள், இதெல்லாம் இறந்து போச்சுன்னா அங்க இருக்கிற மரங்களுக்கு கீழே புதைச்சிருவாங்க, அது உரமாகட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ முருகேசன் சொல்லியிருக்கான், உங்க வீட்டுக்கு வெளியில ஒரு தென்னை மரம் இருக்குல்ல, அது ரொம்ப காலமா காய்க்காம இருக்குது, அதுக்கு உரம் வச்ச மாதிரி இருக்கட்டுமே, இந்த பாடியை கொண்டு போய் ஏன் வேஸ்ட் பண்றீங்க, இந்த பாடியை அந்த மரத்துக்கு கீழே புதைச்சிருங்க, ஆறு மாசத்துல டோட்டலா அந்த பாடியை வந்து அரிச்சிரும் மண்ணு, மரத்துக்கு நல்ல உரம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் மூணு பேரை சேர்ந்து வீட்டுக்கு வெளியில இருக்கிற தென்னை மரத்துக்கு கீழே குழி தோண்டி காளிராஜுடைய பாடியை புதைக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த குறிப்பிட்ட நாள்ல இருந்து ஊர் உலகத்துல இருக்கிற யாருக்குமே இந்த பையனை காணா அப்படிங்கிறதுல வருத்தம் இல்லை. இந்த காளிராஜை பெற்ற அம்மா இருக்காங்கல்ல உமா, அவங்க தான் பரிதவிச்சு போயிருக்காங்க. தன் பிள்ளைய காணமே, ஃபோன் பண்ணியே எங்க போயிருப்பான் எங்க போயிருப்பான்னு மூணு வருஷத்துல பல முறை நூத்துக்கணக்கான முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என் பிள்ளைய எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்கப்பா கண்டுபிடிச்சு கொடுங்கப்பான்னு அவங்க கெஞ்சின கெஞ்சில தான் அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து இந்த எல்லா உண்மைகளையும் கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல் மாதம் ஒரு போலீஸ் டீம் என்ன பண்றாங்கன்னா இவங்களை அழைச்சிக்கிட்டு அந்த பாடி புதைக்கப்பட்ட மரத்துக்கு கீழே போயிட்டு தோன்றாங்க. தோண்டினா வெறும் எலும்பு கூடுகள் மட்டும்தான் மிஞ்சுது. மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த எலும்பு கூடுகளை எடுத்துட்டு போயிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் பண்றாங்க. அது காளிராஜ் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு பேர் அபிராமி, முருகேசன், மாரிமுத்து மூணு பேரையும் கோர்ட்ல அவங்க நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஜெயில இருக்காங்க. இன்னும் இந்த கேஸ்ல தீர்ப்பு வரல, கேஸ் போயிட்டு இருக்குது. சரி நம்மளே, இதுதான் தென்காசியை உழுக்குன ஒரு கொலை வழக்கு.
இப்போ இந்த வீடியோடைய ஆரம்பத்துல நான் சொன்ன அதே கேள்விக்கு வர்றேன். நம்ம ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியது இருக்கு. அது கல்யாணம், காதல், வேலை, என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த முடிவை நம்ம வீட்டுல இருக்கிற பெத்தவங்கள்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்றது சரியா தப்பா? ஒருவேளை இந்த காலேஜ் கிட்ட அவங்க அம்மா சொன்னாங்களே, இந்த பொண்ணை பார்த்தாவே நல்லவளா தெரியலப்பா, வயசு வேற கூட தெரியுது, உனக்கு எப்படிப்பா செட் ஆகும், வேணாம் விட்டுருப்பா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களே, அந்த அம்மா சொன்னதுல கொஞ்சமாவது உண்மை இருக்குமோ, நம்ம மேல அக்கறை இருக்கிற ஒரு மனுஷி சொல்றது தானே அப்படின்னு நினைச்சிருந்தான்னா இன்னைக்கு காளிராஜ் உயிரோட இருந்திருப்பான். சரி நம்முடைய இது என்னுடைய கருத்து. உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ஐயா. நன்றி, வணக்கம்.